My dear friends, அடுத்தவர் சோப்பை பயன்படுத்தலாமா? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. எல்லாருமே நிறைய பேர் நினச்சிங்க, அடுத்தவர் சோப்பை பயன்படுத்துறது என்ன தப்பு இருக்குது, எல்லாமே நம்முடைய சோப்பை பயன்படுத்தணுமா, ஏன் ஒரு நாலு பேருக்கு ஒரு சோப்பு பயன்படுத்தக்கூடாதா, எட்டு பேருக்கு ஒரு சோப்பு பயன்படுத்தக்கூடாதா, இது ஏன் இந்த மாதிரி சோப்பை தனித்தனியாக பிரித்து பிரித்து வைக்கணும், இது என்ன எனக்கு என்ன வியாதியா அப்படின்னு பலர் பல விதமான கேள்விகள். சோப்பில் போய் என்னைக்காவது கிருமிகள் ஒட்டுமா அப்படின்னு ஒரு சில கேள்வி கேட்பதும் உண்டு. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, அதாவது நீங்கள் சோப்பு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கும்போது நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிருமிகளை கொல்லும் அப்படின்னு போட்டிருப்பான். இன்னொன்று ninety nine point ninety nine percentage கிருமிகளை கொல்லும்னு போட்டிருப்பான். இதை நீங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுவீங்க, என்ன அவ்வளோ கிருமிகளை கொல்லுது அப்படின்னா point one percentage பா one percentage or point zero one percentage கிருமிகளை கொல்லாமல் விடும் அப்படின்ற ஒரு வேர்டை அங்கே மறைச்சி வைக்கப்படுகிறது, மற மறைக்கப்படுகிறது, அதாவது மறுக்கப்படுகிறது. புரியாத ஒரு வேர்டை அங்கே சொருகிறான் அப்படின்றது உங்களுக்கு புரியணும். என்னங்க இந்த வாரம் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா உண்மையிலேயே அதான். அது நம்ம இந்த சோப்பை பயன்படுத்துவதால் அடுத்தவனுடைய தோல் வியாதி நமக்கு வருமா அப்படின்னா வரும். எப்படி வரும்? அதில் என்ன அதுதான் கொன்னுடுமே அப்படின்னா வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் இவைகளால் தான் இந்த தோல் வியாதிகள் பெரும்பாலும் வருது. இவைகளுடைய முக்கியமான ஒரு கட்டம் உங்களுக்கு புரியாமல் தான் ஒன்று புரிகிறது. அதாவது இந்த இதிகாசங்களெல்லாம் சொல்லுவான், ஒரு ஒரு அரக்கனை கொன்னா திரும்பி பல அரக்கர்கள் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, செத்தாலும் அவன் திரும்ப திரும்ப அவன் உயிர் பெற்று வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கதைகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட அதே சாயல் தான் இந்த வைரஸ்க்கெல்லாம் உண்டு. இவையெல்லாம் செத்துரும் அல்ல, செத்த மாதிரி நடிக்கும். இது பல மா நாட்கள் பல மாதங்கள் கூட அது செத்த மாதிரி இருக்கும். உணவு உண்ணாது, சுவாசிக்காது, எதுவுமே செய்யாது. அப்போ நம்ம நினைப்போம், இந்த கிருமியெல்லாம் செத்து போச்சு அப்படின்றது நம்ம கழுவினோடனே எல்லாம் செத்து போச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவையெல்லாம் சாகிறதில்லை. அவைகள் சாகாமல் அது அடுத்தவங்களுடைய தோள்களில் படும்போது அல்லது அடுத்தவங்க உடலில் அது செலுத்தி போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து அதோடைய வேலையை உயிர் பெற்றுடும், சுவாசிக்கும், சாப்பிடும், இனப்பெருக்கம் செய்யும், எல்லா வேலையிலும் அது செய்ய ஆரம்பிச்சிடும்.
என்னங்க இது திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்ம சோப்பு குளிச்சோம்னா சோப்புக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம அடுத்தவனுடைய சோப்பில் அவனுடைய வியாதி கிருமிகள் நம்முடைய உடம்புல படும். பட்டும் படும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய உடம்புல அது செத்த மாதிரி இருக்கின்ற அந்த வைரஸ்ஸு நம்ம உடம்புல சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக உயிர் உயிர் பெற்று நம்ம உடம்புல அந்த வியாதிகளை உருவாக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னு திரும்ப கேளுங்க. இந்த புரியல அப்படின்னாக்கா திரும்ப கேட்டிங்கன்னா தான் இந்த வைரஸோடைய எப்படிப்பட்ட சொல்கிறதுன்னே தெரில. அப்படிப்பட்ட அந்த வைரஸுடைய அந்த சூழ்ச்சித்தனமான ஒரு ஒரு வாழ்க்கை அது நம்மளை திரும்ப திரும்ப அது பரவிக்கிட்டே தான் இருக்கும். அது அழியாது. புரியுதுங்களா? அப்படியே அழியாத ஒன்றை அழிச்சிட்டோன்னு சும்மாவாவது நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமே தவிர அது என்றைக்குமே அழியாது. அதனால தான் இந்த அழியாத இந்த வைரஸை நம்ம அடுத்தவங்க உடம்புல இருக்கிற தோல்லேருந்து நம்ம உடம்பு தோலில் போட்டும் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக பரவ ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா தனியாக வைரஸ்னு ஒன்று ஒன்று போட்டுக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக புரியும். இப்போ இந்த வைரஸால் இவ்வளவு வியாதிகளை அது எப்படி கொண்டு வரும் அப்படின்றது தனியாக இருக்குது. ஆக இந்த வைரஸாலேயே இப்படி இந்த தோல் வியாதிகள் உருவாகிறதால இது எப்படி அடுத்தவங்க உடம்புல சோப்பில் செத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது முட்டாள்தனமான ஒன்று ஒன்று. இதோட உண்மை இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.